வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். பெரம்பூர் அகரம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பில் நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் வகையிலும் காங்கிரஸ் கட்சியில் சிறப்பாக பணியாற்றும் மாவட்ட தலைவர்களை நியமிக்கவும் சங்கத்தன் ஸ்ரீஜன் அபியான் திட்டம் துவங்கப்பட்டு நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் நிர்வாகிகள் முரளி மற்றும் ஹரிபாபு அவர்களின் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் டில்லி பாபு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. கொளத்தூர் அகரம் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் இன்று மாவட்ட பகுதி செயலாளர்களையும் மாவட்ட மேற்பார்வையாளர் ராமசந்திரா குத்தியா அவர்கள் சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் இதே போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வருவதாகவும் காங்கிரஸ் வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கின்ற மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் என அனைவரும் மாற்றப்பட்டு திறன்பட செயல்படுத்தப்படுகிற மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் வளர்ச்சி அடைவதற்கான வழிமுறைகளை தொடர்ந்து செயலாற்றும் என்றும் ராம் சந்திரா குத்தியா அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக மாவட்டம் மற்றும் வட்ட பகுதி செயலாளர்கள் தனித்தனியாக மாவட்ட மேற்பார்வையாளர் ராமசந்திரா குத்தியாவை சந்தித்து தங்கள் கருத்துக்களை முன்வைத்தனர்.
Better Congress, a transparent, way selected president. Alone fighting against the BJP. What he got? Manmohan Singh offered him, I was MP, to become the minister, he refused. Even Manmohan Singh said also at that time, if Rahul Gandhi would have been interested to become the Prime Minister, even before 2014 also he could have become the Prime Minister. One thing I must also tell you, if you are true follower of Sonia Gandhi, Indira Gandhi, Rahul Gandhi, without becoming the Prime Minister or any post, if they can continue in Congress, those Congress people who do not get MLA ticket, MP ticket or chairman ticket also should not be disheartened. They should remain in Congress because once
இது வந்து ஒவ்வொரு காங்கிரஸ் பேரியக்கமும் ஒவ்வொரு மாநிலத்திலும் மாவட்டத்திலும் எப்படி வலிமையாக உள்ளது என்பதை கண்டறிந்து அவர்கள் அறிக்கையாக சமர்ப்பிப்பார்கள் ராகுல் காந்தி அவர்களிடம். அதுல வந்து மாவட்ட தலைவர் ஜனநாயக முறையில செயல்படணும். மாவட்ட தலைவர் சரியா செயல்படுறாரா, அந்த மாவட்டத்துல மாவட்டம் பலமா இருக்கா இல்லையா, புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாம் வந்து நியமனம் தான் நடந்திருக்கு. இனிமேல் அந்த நியமனமே கிடையாது. நேரடியா மக்கள் என்ன சொல்றாங்கன்றதை கண்டறிந்து அதன் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்படணும்னு சொல்றதுக்காக இந்த புதிய சிஸ்டம் எஸ்எஸ்சிஎம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சிஸ்டம் வாயிலாக முதல் சுற்று இப்போ இந்தியா முழுவதும் நடைபெறுது. 5 மாநிலத்துல நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இப்ப தமிழ்நாட்டில நடைபெறுது. நம்ம மாவட்டத்துக்கு ஒருங்கிணைந்த வடசென்னை மாவட்டத்துக்கு பொறுப்பாளரா ஐயா குன்ஷியா அவர்கள் வந்திருக்கிறாங்க. குன்ஷியா அவர்கள் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், 2 முறை எம்எல்ஏ, 2 முறை எம்பியா இருந்து ஜெயிச்சு ரொம்ப ஆண்டு காலமா INTUC உடைய தலைவரா இருந்து செயல்பட்டுட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ்ல இருந்து செயல்பட்டு இருக்காரு. சோ அவருடைய நம்பிக்கை பாத்திரமா தான் ராகுல் காந்தி அவர்கள் நம்ம மாவட்டத்துக்கு வந்து இதை செய்யறாங்க.
Okay, where you sit? Where you sit?
There is a room. அப்புறமா இப்ப வந்து இந்த மாவட்ட தலைவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு யாரு வேணும்னாலும் விருப்பப்படுறவங்க நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். எல்லோருக்குமே உரிமை உண்டு. அவங்க ஒரு பேராமீட்டர்ஸ் வச்சிருக்காங்க. அதுல யாரு தகுதியானவர்னு தேர்ந்தெடுத்து அவங்க இவர் ஆய்வறிக்கை மட்டும் தான் அறிவிப்பாரு. அதுக்கப்புறம் அவங்க அனலைஸ் பண்ணி அவங்க டிக்ளேர் பண்ணுவாங்க யாரு மாவட்ட தலைவர்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இங்க இருக்கிறவங்க யாராவது அப்ளிகேஷன் வேணும்னா கூட அவர்கிட்ட வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கிறார். ஓகேவா? அடுத்தது இந்த பகுதியில கொளத்தூர் 1வது சர்க்கிள் மீட்டிங் நடக்குது இப்போ. இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் தான் அப்ளிகேஷன் கொடுக்கணும்னா கொடுக்க முடியுமா? சோ நீங்க அதை வாங்கிட்டு நீங்க வேணும்னா ஃபில்அப் பண்ணி கொடுக்கலாம். இது வரைக்கும் கொஞ்சம் பேர் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் குறிப்பெடுத்து அது ஏஐசிசிக்கு அனுப்பிட்டாரா. இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு. யாராவது நீங்க கொடுக்கறதுனால சப்மிட் பண்ணலாம். நம்பர் 1. நம்பர் 2, இப்ப வந்து கொளத்தூர் 1வது சர்க்கிளுடைய நிர்வாகிகளை சந்திப்பாரு. நேத்து யாராவது அங்க சந்திச்சிருந்தா, மாவட்ட கமிட்டி கூட்டத்துல சந்திச்சிருந்தா அவங்க இந்த வாட்டி சந்திக்க முடியாது. ஒரு முறை தான் வந்து அவங்களுடைய ஒப்பீனியன் கொடுக்க முடியும்னு சொல்லி நேற்றே சொல்லிட்டாரு. இன்னைக்கு வரக்கூடியவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய மொபைல் நம்பர், நீங்க என்ன பதவியில இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க யாரு மாவட்ட தலைவரா வரணும்ன்றத நீங்க நினைக்கிறீங்களோ அதை பதிவு பண்ணிட்டு வர வேண்டியதுதான். ஒரு நிமிஷம் தான் அவர் டைம் கொடுக்குறாரு. நீங்க சீக்கிரம் சீக்கிரம் வாங்கன்றாரு. அடுத்த அடுத்த மீட்டிங்க்கு அவரு போகணுன்றதுக்காக. இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் தான் இந்த ப்ரோக்ராம். இன்னைக்கு நைட் மத்தியானம் ஈவினிங் அவர் ஊருக்கு கிளம்புறாரு. போயிட்டு மீண்டும் 3ஆம் தேதி நைட் வராரு. 4ஆம் தேதி கிழக்கு மாவட்டம், 4th date வந்து கிழக்கு மாவட்டம். 5ஆம் தேதி நமது மேற்கு மாவட்டத்துல பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியும் திருவிகா நகர் சட்டமன்ற தொகுதியும் இதே மாதிரி பிளாக் லெவல்ல இருக்கிறவங்களெல்லாம் சந்திக்கிறார். இப்போ அப்ளிகேஷன் கொடுத்தவங்களாம் வந்து அவர் தனியா 7ஆம் தேதி, 7th, right? 6th or 7th applicant in your meeting.
That will have, you don't, you need not.
No, you told I'm translating.
Okay, then that is okay.
So application கொடுத்தவங்க தனியா 7ஆம் தேதி அவங்க ஒரு 10 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் சந்திக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அது எங்க வென்யூ அதெல்லாம் உங்களுக்கு ஃபர்தரா உங்களுக்கு டீடைல்ஸ் அப்டேட் பண்ணுவாங்க. சரிங்களா? வேற ஏதோ கேள்வி இல்லைன்னா நம்ம அந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் ஒரு சிறப்புமிக்க தினமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அவர் நமது அப்சர்வர் அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால யாரும் கேமரா போட்டோலாம் எடுக்க வேணாம்னு அவர் கேட்டுக்கிட்ட நாங்க ரெக்வஸ்ட் பண்ணோம். நீங்க ஃபேமிலியோட இல்ல, நாங்க கேக் கட் பண்ணோம், ரெக்வஸ்ட் பண்ணோம். அவர் இதை விரும்பல, வேணாம்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் நாங்க கோரிக்கை வச்சதுனால யாரும் மொபைல் போனு போட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. நம்மளுடைய அன்பை பரிமாறிக்கிறோம். நம்ம அவரு குடும்பத்தை விட்டு நம்மள காங்கிரஸ் பேர் இயக்கம் தான் ஃபேமிலி நினைச்சு இங்க நிக்கிறாரு. நம்ம அன்பை பரிமாறிக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்காக யாரும் வீடியோலாம் கொஞ்சம் எடுக்க வேணாம்னு சொல்லி ரெக்வெஸ்ட். மாவட்ட பொருளாளர்.